இவர் வந்து சின்ன வயசு தான் இவருக்கு. மத்தாக்கள் எல்லாருக்கும் பெரிய வயசு ஏந்திக்கும், இவரை விட பெரிய வயசு ஆக்கள் ஏந்திப்பாங்க அங்கே. ஆனால் அவர் நினச்சி கேஞ்சி மத்தாக்கள் செய்வாதானே, என்னை விட வயசு கூட ஆக்கள் இருக்கிறாங்க தானே, அவங்கள செஞ்சு கேளுந்தானே ஒட்டி கேஞ்சி. ஆனால் அவர் அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த வயசுலேயே செஞ்சிறாரு. எனக்கு விளங்கிச்சு இதுலேருந்து எங்களுக்கும் பெரிய ஆக்களை நம்பி நிற்காம எங்களுக்கும் மற்ற வேலை, மற்ற மற்ற வேலையை, பெரிய பெரிய வேலை எங்களுக்கும் செய்யலும் சொல்கிறத நான் உணர்ந்து கொண்டேன்.
இவர் வந்து இந்த சின்ன வயசுலேயே சமூக பணியை ஸ்டார்ட் பண்ணலன்னு நான் வந்து சேர்க்கிறேன். மாணவர்களாக சின்ன வயசுலேருந்தே சமூக பணியை இப்போதே தொடங்கணும்.
இப்போ இவர் வந்து இந்த வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட ஆக்களை காப்பாற்றின ஒரு பெரிய செய்தி. இதை விட பெரிய ஆக்கள் மழையில் நனையாமல் எப்படி அஹோ தன்னை எப்படி காப்பாற்றுறேன்டு அஹோ யோசிச்சு இருந்தாகோ, அவர் இவரையும் காப்பாற்றிண்டு இவர் குடும்பத்தையும் காப்பாற்றி எல்லாரையும் காப்பாற்றிறாரு. அதே மாதிரி தான் நாங்கள் அடுத்த ஆக்களை நம்பி நிற்காம எங்களுக்கு எந்த தேடுமோ அதை செய்ய இதாக்கணும்.
நாங்களும் எல்லாம் செய்கிறோண்டா, எந்த செய்கிறோண்டா, எங்களோட மாமாரெல்லாம் சொல்லுவாகோ இங்கே போகாதே புழுவை அடிபடும் அப்படியெல்லாம் சொல்லுவாகோ. ஆனால் அம்மாவோட வீட்டாக்கள் அப்படி ஒன்றும் சொல்லி இல்லை. இப்போ மத்தாக்கள் செய்ய வானன்னு சொன்னாலும் இவருக்கு நல்லண்டு பட்டத்தை செய்யும்.
இவருக்கு ஆசையாக இருந்தால் சும்மா இன்னொரு இடத்துக்கு போயிட்டு அழகா இந்த ஒன்றும் அடிபடாமல் எல்லாம் நீந்தி கேளு. ஆனால் இவரை மட்டும் யோசிக்கலை, மற்றவங்களை பற்றியும் யோசிச்சிரா.
இவர் வந்து நானும் அடிச்சுட்டு போய் கேளும் அப்படின்னு நினச்சி தண்ணிக்குள்ளே இறங்காம இந்தி கேளும். ஆனால் எல்லாத்தையும் பாதுகாக்கணும்னு நினச்சி அவர் இறங்கிக்கிறாரு. அந்த தன்னம்பிக்கை எல்லாத்துக்கும் இருக்கணும்னு சொல்லி விடைபெறுறேன்.
இவர் ஒரு மனிதநேயமாக ஒன்றை செய்கிறாருண்டா அவருக்கு எவ்வளோ இதுக்கு தன்னம்பிக்கை இந்திக்கணும்னு நாங்கள் இதாக்கிக்கணும். அதே மாதிரி நாங்கள் ஒவ்வொருத்தரும் தன்னம்பிக்கையாக நடந்து எங்களால் ஏழும்ன்ற ஒரு விஷயத்தை நாங்களும் செய்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை வேணும்.
இந்த நானா பேசினதுல எனக்கு விளங்கினது, நாங்கள் சின்ன வயசுலேருந்து எங்களோட ஃப்யூச்சரில் என்ன என்ன பிரச்சனை வரோ அதுக்கு நாங்கள் இப்போதே ட்ரைனிங் எடுக்கணும்.
இந்த நானாவை மாதிரியே இன்னும் நிறைய பேர் சாதிச்சாக்கள் இருப்பாங்க எங்களுக்கு தெரியாததுக்கு. அவங்களையும் இதே மாதிரி எடுத்து கௌரவிச்சு அவங்களுக்கும் அவார்டெல்லாம் கொடுக்கும். ஜசாக்.
இதே மாதிரி காயா பலர் ஈக்கலாம்னு சொல்றாங்க. Very good, very good.
நாங்கள் எங்களுக்காக மட்டும் எல்லா வேலையும் செய்யாமல் மற்றாக்களுக்காகவும் நாங்கள் நல்லா முயற்சி செய்யணும்.
பிள்ளைகள் உங்களுக்கு தெரியும், இதுக்கு முந்தி நாங்க பலர் பெரிய ஆக்களை கொஞ்சம் 60 வயசு 70 வயசு நிறைய சேவிஸ் எல்லாம் செஞ்சு பென்ஷன் போன ஆக்களை வந்து உங்கள்ட்ட நிறைய படிப்பிச்சுக்கிறோம். இன்னைக்கு நாங்க சின்ன ஒரு பாய் 17 வயசு கொண்டு வந்து நாங்க ஒரு லெசன் இதுவும் எங்கள்கிட்டயும் படிக்க வேண்டியது. இவர்ட இந்த செயற்பாடு, இவர்கிட்ட நீங்க கண்ட லீடர்ஷிப் ஸ்கில்ஸ், அதான் நாங்க எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம். என்னத்தை நம்பர் 1 பிள்ளைகள் லீடர்ஸ்ட மொலாதிக்க வேண்டிய துணிச்சல். துணிச்சல் இல்லாத கோழைகளால் ஒரு நாளும் தலைவர்களாக இருக்க முடியாது. நம்பர் 1. நம்பர் 2, தன்னை விட சமூகத்தை நினைக்கணும். நான் வாழணும்னு சொல்ற ஒரு மனுஷனால எனக்கு எல்லாத்தையும் நான் எல்லாத்தையும் செஞ்சுக்கணும், எனக்கு தான் வேணும்னு சொல்ற ஒரு மனுஷனால சமூகத்தை ஒரு நாள் வழிகாட்டலாம். தன்னை தாண்டி நான் பாதிக்கப்பட்டாலும் பரவாயில்ல என்று சொல்லி நாங்க ஒரு சமூகத்துக்காக வேலை செய்கின்ற பொழுது நாங்க ஒரு நல்ல ஒரு தலைவராக இவர்கிட்ட போட் இருந்துச்சு, இவர்கிட்ட ஸ்விம்மிங் ஏலும், இவர் யோசிச்சார், இந்த சந்தர்ப்பத்தில் நான் இந்த சேவை செய்யணும். எனவே சந்தர்ப்பத்தை பயன்படுத்தணும். நம்பர் 2, ஸ்டார்ட் பண்றது. யாரும் வந்து இங்க வா, நீங்க போட் எடுத்துட்டு போங்க, பாதாங்க இல்லை. அவர் யோசிச்சார், முடிவெடுத்தார். இதெல்லாம் நாங்கள் இவர்கிட்ட காண்ற ஒரு பண்புகள். இவரும் எதிர்காலத்தில் இன்ஷா அல்லாஹ் ஒரு நல்ல ஒரு தலைவராக வரணும்னு நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம். அம்மார், இந்த எங்களுடைய இந்த பாராட்டை நீங்கள் ஏற்றுக்கொள்வதோடு எதிர்கால வாழ்க்கையில் இன்ஷா அல்லாஹ் Foundation for Future Leaders பின்னுக்கு இன்ஷா அல்லாஹ். உங்களோட நீங்கள் எதிர்காலத்தில் நல்ல ஒரு இலக்கு கொண்டு வைங்கோ. ஃப்ரெண்ட்ஸ் மார், நல்ல ஃப்ரெண்ட்ஸ் மார் வச்சுக்கோங்க. அது ஆக முக்கியம் லைஃப்பில். ஃப்ரெண்ட்ஸ் மார் மோசம்ல நீங்கள் என்ன செஞ்சு ஒன்றும் செய்யலை. நல்ல ஃப்ரெண்ட்ஸ் மார் உங்களை சூழ வச்சுக்கொள்ளுங்க. உங்களோட பாதையை நீங்கள் தெளிவாய் பண்ணுங்க. சமூகம் உங்களை இந்த வயசில் நீ நினைக்கிற இலங்கையில் பெரும்பாலான ஆட்களுக்கு தெரியும் இன்னைக்கு இந்த மீடியா. எனவே அந்த எதிர்பார்ப்பை சமூகம் 10 வருஷத்துக்கு பிறகு கட்டாயம் உங்கள்கிட்ட பார்க்கும். வந்துட்டு பார்க்க கொள்ள உங்களோட பேரண்ட்ஸும் உங்களோட ஃபேமிலியும் சந்தோஷப்படுற அளவுக்கு, கண் குளிர்ற அளவுக்கு உங்களோட வாழ்க்கையை நீங்கள் உயர்த்தி கொள்ளணும். அதுக்கு இன்றைக்கு சமூகம் உங்களுக்கு பின்னால் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிக்குது. நாங்களும் ரெடி ஆகிக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இன்ஷா அல்லாஹ் உங்களோட எதிர்காலம் மிக சிறந்த முறையில் இந்த நாட்டுக்கும் இந்த சமூகத்துக்கும் பிரயோசனம் மிக்கமாக அமைய வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். Humanity Hero Award proudly presented to H.A. Ammar in நாங்கள் சகோதரர் அம்மார் அவர்களுடைய விடயத்தை நாங்கள் கேள்விப்பட்டோம். மிகவும் நெகிழ்ச்சி அடைந்தோம். உண்மையில் அவரை எடுத்து கௌரவிச்சு பாராட்டுவது ஒரு சமூக பணி என்று நாங்கள் கருதினோம். ஒரு சமூகம் அதனை செய்ய வேண்டும். எனவே நாங்கள் நினைத்தோம், எங்களுக்கு முடியுமான ஒரு பணியை நாங்கள் செய்வோம் என்ற ஒரு பாராட்டு விழாதான் இன்றைய விழா.
அவர்களே, நீங்கள் இந்த ப்ரோக்ரத்துக்காக கம்பளையிலேருந்து வந்துக்கிறீங்க. அந்த வகையில் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் வரவேற்கிறோம்.
காப்பாற்ற போல உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து கேளும். இப்போ உதாரணமாக சொல்ல போகிறேன்டா, குளிர், மழை, மற்றது வெள்ள மட்டம் உயரலான்ற அபாயம் உங்களுக்கு நிறைய காணப்பட்டு கேளு. அது மாதிரி காணப்பட்டு நீங்கள் மக்களை காப்பாற்றிக்கிறவங்க, அந்த மக்களை காப்பாற்ற போல உங்களோட மனநிலை எப்படி இருந்துச்சு?
சின்ன பயம் ஒன்று இருந்துச்சு. ஆட்களை நல்ல ஸ்டெப்ல இருக்கிற ஆட்களை கூட்டி வந்து தண்ணியில் போட்டால் அதை சுட்டி பத்திரமா கூட்டி வந்து கரை சேர்த்தோம்.
2 நாள் இவரை காணல. அந்த டைமில் இவரை காணல, இவரை ஆட்கள் இழுத்து கொண்டிருக்கிறேன்னு சொன்னாங்க. அப்போ எனக்கு கவலை வந்து, இவர் தனியே போர்டு எடுத்து தனியே போன ஆள் வரல. மழை, அது கூதல், இவர் சாப்பிட்டாரா இல்லையா ஒன்றும் தெரியாது.
இன்றைய சிறப்பு விருந்தினர் மனிதநேய செயற்பாட்டுகளின் கதாநாயகன் அம்மார் அகமது ஹலீம் அவர்களுக்கான பணப்பரிசினை வழங்கி கௌரவிக்கப்பட இருக்கின்றார்.
இவர கல்வியிட தொடர்ந்தேர்ச்சியாக இன்ஷா அல்லாஹ் இவருக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணணும் FFL நிறுவனம் கருதி அவருக்கு நாங்கள் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்தேர்ச்சியாக மாதம் கற்பதற்கான வசதிகளை நாங்கள் செய்து கொடுப்போம்.
அந்த மாணவனுக்கான சான்றிதழ்களும் அதே போன்று நினைவு சின்னமும் வழங்கி
பெரிய ஒரு வளர்ந்த முதிர்ச்சி அடைந்த ஒருவர் செய்கிற வேலையை விட தன்னோட சின்ன வயசுலேயே தான் தன்னோட உயிர் போனாலும் பரவாயில்ல, மற்றவர்களை தான் பாதுகாக்கணும், தான் வாழணும், பிறருக்காக வாழணும்னு அவர் யோசிக்கிறார். ஏன்னா அவர் தன்னை பாதுகாத்துக்கணும்னு யோசிச்சிருந்தால் அவர் உம்மாவோடையும் வாப்போடையும் போயிட்டிப்பார். ஒரு மழைக்கு நிலையாமல் வெள்ளத்தில் பாதிக்கப்படாமல் இருக்கிற ஒரு இடத்துக்கு போல இங்கே.
Humanity Hero Award proudly presented to H.A. Ammar in recognition of exceptional courage and unwavering dedication rescuing many lives during the flood disaster in Gampola area. A testament to his selfless service and commitment to humanity. Foundation for Future Leaders.
மிச்ச நன்றி, மிச்ச மகிழ்ச்சி. இந்த மாதிரி ப்ரோக்ராம் செஞ்ச பிரின்சிபல் உங்களுக்காகவும், இந்த பிள்ளைகள், உம்மா வாப்பா எல்லாத்துக்கும் மிச்ச நன்றி, மகிழ்ச்சி எனக்கு.